அக்கா என்ன கலர் ஜட்டி போட்டிருக்கீங்கன்னு ஒருத்தன் கேட்டானா?
ஆமா.
தங்கம் நான் ஜட்டியே போடலடின்னு இப்படி இழுத்து விட்டீங்களா?
ஆமா.
நாம தான் திமுக. நாம தான் திமுக.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம்.
நாம தான் திமுக. நாம தான் வா. நாம தான் திமுக.
சந்திரனில் ஒரு பாதி, இந்திரனில் ஒரு பாதி, சுந்தரனே என் ஜோடியானதென்ன?
கட்டு நோக்கத்துல வந்த மாப்பிள்ள இப்ப சுத்தி சுத்தி.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையும் கிளிய மாலைன்னு?
மல்லு கட்டு நோக்கத்துல வந்த மாப்பிள்ள இப்ப சுத்தி.
ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்ககிட்ட ஓப்பனாக ஒரு விஷயம் கேட்குறேன்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
நீங்கள் வந்து மொபைலில் என்ன வீடியோ அதிகமாக பார்ப்பேன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் நான் என்ன வீடியோ பார்ப்பேன்றது நான் கமெண்டில் சொல்கிறேன்.
இயேசு உங்களை ரொம்ப நேசிக்கிறார். எஸ் சகோதரனே, எஸ் சகோதரியே, வாங்க ஆலயத்துக்கு போகலாம்.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. இருங்க.
ஆண்டவராகிய இயேசுவை துதிக்கலாம். ஆமாங்க, ஆலயத்துக்கு போகலாம். என்ன கிடைக்கும் அப்படி சொல்றீங்களா? ஆலயத்துக்கு போனா விடுதலை கிடைக்கும்.
வீச்சு சாமா குக்கி அருவா.
விளங்கும்டா நாரப்பயல.
டாசினதோ வருவா என் நண்பனை தொட்டா.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை. நான் கெட்ட வார்த்தையில.
அக்கா நீங்க பத்தினியா? இவனுக்கு ஒரே டவுட்டு தான். நான் இப்ப பத்தினின்னு சொல்லணுமா இல்ல பத்தினி இல்லைன்னு சொல்லணுமா?
இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
அங்க ஒரு பையன் வீடியோ பாக்குறான்ல, அவன் என்னோட ஆளு.
Colour milk.